குழாய் மூடுறான். என் ஆட்டம் எப்பேற்பட்ட ஆட்டம்!
எப்படி விட்ட?
என் ஆட்டத்தை பார்த்து எங்க ஊர் மணிகாரரு என்னை பார்த்து பயந்துக்கணும்.
ஆ யாரு மணிகாரு?
மணிக்காரர் யாரு?
யாரு?
காடு குத்தகை கூட்டிட்டு வரி வசூல் பண்ணுவார்ல மணியாரு, அவரை பார்த்து என்னை பார்த்து அவர் பயந்துக்குவார்.
ஆமா. ஆ எப்படி
அப்பேற்பட்ட ஆட்டக்காரன்.
எப்படி ஆடுவ?
இதெல்லாம் என்ன ஆட்டம், என்ன நினைச்சுக்கிட்டேன்?
ஆ என்ன?
அப்பெல்லாம் அந்த ஆட்டம் போடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏய் வேலப்பண்டா.
இங்க பாரு, என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் ஓலப்பன். வேலப்பன்.
ஆ
நல்லா காடு குத்தகைக்கு எடுத்து நல்லா நாலஞ்சு வருஷம் நல்லா மழை பெஞ்சிச்சு.
சரி.
நல்லா நல்லா விவசாயம் பண்ணினேன்.
ஆ ஆ
நல்லா நல்லா தான் இருந்தேன். ஒரு ரெண்டு மூணு வருஷமா மழை இல்லை.
அடடா, மழை இல்லை.
ஆ சைலாண்ட், ரெண்டு மூணு வருஷமா மழை இல்லை.
ஆ சத்தம். ஆ
ஏப்பா விவசாயம் பண்ணா தானே மணி மா வரி பணம் கந்தாயம் கட்ட முடியும்.
ஆமா.
மூணு வருஷமா மழை இல்லாததுனால என்னால் மா கந்தாயம் கட்ட முடியல.
ஆ
வரி பணம் மணிக்காரரு கொடுக்க முடியல.
ஆ ஆ சரி, பார்க்கறது ஒழிச்சிக்கிறது.
அந்த மணிக்காரர் பார்க்கறது போய் ஒளிஞ்சுக்கிறது. எப்படி அந்த மணிக்காரர் பார்க்கறது ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிறது.
ஆ ஆ ஏன் கொடுத்தாதான் விடுவான்.
ஏன் வரி பணம் கொடுக்கணும்? பார்த்தா வரி காசு கேட்பாரு.
ஆ
இவருக்கு பயந்துக்கிட்டே ஒரு மூணு வருஷம் ஓட்டி விட்டேன்.
ஆ ஆ ஆ யார் மணிகாரு?
ஒரு நாள் திருச்செங்கோடு சந்தையில பார்த்து சொக்காய் பிடிச்சிக்கிட்டாரு மணிகார்.
ஆ ஆ ஆ
டேய் வேலைப்பா, ஏடா நினச்சிக்கிட்டு இருக்கிற? என்னை பார்த்தா ஓடி ஓடி ஒளியிற, மூணு வருஷமா கந்தாயம் வரி பணம் கட்டல, ஏடா நினச்சிக்கிட்டு இருக்கிற?
ஆ ஆ ஆ
இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீ வரி பணத்தை கொடுக்கல, நாளைக்கு காடு சப்திக்கு போயிடும், காடு உனக்கு இல்லை வேற ஆளுக்கு கொடுத்துருங்கிறாரு.
ஆ ஆ சரி.
ஐயோ ஐயோ, இத்தனை நாளா பொழப்பு பண்ணமே, அந்த காடு போகுதே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மணிக்கார் காலை பிடிச்சிக்கிட்டேன். சாமி சாமி, மூணு வருஷமா மழை இல்லை, இப்போ ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சிச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அதில் கத்திரிக்காய் போட்டிருக்கிறேன், கத்திரிக்காயில வந்துருச்சு. நான் விடியறதுக்குள்ள கத்திரிக்காய் அறுத்து கொண்டு போய் கூதப்பாடி சந்தையில போட்டு, ஏய் பூதப்பாடி பூதப்பாடி சந்தையில போட்டுட்டு நான் காசு எப்படியாவது கொடுத்துறேன் கடவுள, எங்க ஆட்டை என்கிட்டயே கொடுத்துருங்கன்னு மணிக்கார காலை பிடிச்சிக்கிட்டேன்.
ஆ பூதப்பாடி. ஆ ஆ சரி.
பிடிச்சிக்கிட்டாரு.
ஆ
இன்னைக்கு நாளைக்கு காலையில கூட பணம் வரல, காடு சப்திக்கு போயிருன்னு சொல்லிவிட்டு மணிக்காரர் போயிட்டார்.
ஆ சரி, போயிட்டாரு.
மணிக்காரரு போயிட்டாரு.
ஆ ஆவாது.
வீட்டுல இருந்தா வேலையாகுமா? காடு போயிருமே, வரி கட்டணுமே.
ஆ ஆ என்ன பண்ண?
அதனால என்ன பண்ணிவிட்டேன், கூலியாலே போடக்கூடாது, கூலியாலே போடக்கூடாது, நாமளே கத்திரிக்காயெல்லாம் அறுத்து போடலான்னு ஒரு பக்கமா இருந்து அறுக்கிறேன்.
ஆ போடக்கூடாது. ஆ ஆ சரி.
அது எப்படி?
எப்படி?
வேட்டி கழட்டி விட்டேன்.
ம் கழட்டி விட்ட.
வேட்டிய சொக்காயெல்லாம் கழட்டி விட்டேன்.
ஏன்?
ஏன்னா காட்டில் வேலை செய்யணுமில்ல, அழுக்காகி போயிடும்.
அழுக்காகி போயிடும். சரி.
ஒரு மொட்டை கோமணம் ஒன்று கட்டிக்கிட்டு, மொட்டை கோமணம், அந்த காட்டில் வேலை செய்யணும் விவசாயிங்க கோமணம் தான் கட்டுவாங்க.
காமன் மட்டும். ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
கோமணத்தை கட்டிக்கிட்டு டேய் ஒரு பக்கமா வந்து போய் தூக்குறேன்.
ஆ என்னத்த?
டேய் கத்திரிக்காய், டேய் தம்பி டேய் சத்தமாடாரா. ஒரு பக்கமா வந்து கத்திரி செடி தூக்கி கத்திரிக்காய் ஒரு பக்கமா வந்து அறுக்கிறேன்.
சரி.
கத்திரிக்காய் அறுத்தா தான் வரி பணம் கட்ட முடியும்.
ஆமா.
ஒரு பக்கமா வந்து கத்திரிக்காயை அறுத்து நல்லா நாலு மூட்டை கால் காய் தேய்ச்சி விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
பரவாயில்ல, இதை பாதி வெறியாச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு நாலு மூட்டையும் போட்டு நல்லா தைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
கடைசி மூட்டையை தைக்கிறேன்.
ஆ
எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, கண்டார ஓடிட்டு மழை புது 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 புதுன்னு மழை பெய்யுது.
ஆ அடடா.
அடாடா, என் காட்டுக்கிட்ட வீடே இல்லை.
ஆ
ஒரு இரநூறு மீட்டர் ஓரத்துல ஒரு பத்து வருஷமா யாருமே குடி போதில்ல.
ஆ சரி.
ஒரு ஓட்டை வீடு ஒன்று இருக்குது.
ஆ
அந்த ஊருக்குள்ள பத்து வருஷமா எனக்கு தெரிஞ்சு யாருமே போனதில்லை.
ஆ
நானே அந்த வழியா போனேன், அந்த காட்டுக்குள்ள போனதில்லை, அந்த வீட்டுக்குள்ள.
ஆ ஆ ஆ ஆ
சரி அப்படின்னு கொண்டு போய் அந்த வீட்டு நடையில வெளி நடையிலேயே போட்டுட்டு கத்திரிக்காயெல்லாம் போட்டுட்டு நான் கோமரத்தோட உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி.
யாருமே பூந்ததில்லை அந்த வீட்டுல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்லா தான் உக்காந்துக்கிட்டு இருந்தேன். நல்லா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். வீட்டுக்குள்ள குஸ் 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 என்னமோ சத்தம்.
ஆ சத்தம் கேக்குது.
என்னடா பத்து வருஷமா யாருமே அந்த வீட்டுக்குள்ள பூந்ததில்லை, என்னடா அப்படி வீட்டுக்குள்ள ஏதோ சத்தம் கேட்குது, என்னடா சத்தமா இருக்கும் அப்படின்னு நான் போய் எட்டி அந்த ஓட்டையில பார்த்தனே.
ஆ ஆ ஆ ஆ யாரு?
ஓட்டைக்குள்ள யார் இருக்கிறா? நான் வரி பணம் கொடுக்கணும்னு மணிக்காரு மணிக்காரும் மணிக்காரும் கூத்தியாலும்
ஆமா. அடடா,
உள்ள எப்படி இருக்கிறாங்க?
எப்படி?
நான் கூட வெளியில கோமணம் கட்டியிருக்கிறேன்.
ஆ
மணிக்காரு ஒரு சட்டி போடல, ஒரு வேட்டி இல்லை, ஒரு கோமணம் இல்லை, மேலே சொக்கா இல்லை, அம்மனத்தோட கிடக்குறாரு.
ஆ ஆ ஆ ஆ
அவரு தான் அப்படிக்குன்னா மணிக்கார கூத்தியா மேலே சாக்கிட்டு இல்லை, பாவாடை இல்லை, ஒன்னால ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
சரி என்னத்தான் இவங்க இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு நான் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவங்க என்னத்தான் பேசுறாங்கன்னு. மணிக்காரு அவர் கூத்தியா கையை பிடிச்சிக்கிட்டே, பிள்ளை பிள்ளை ஏழு எட்டு வருஷமா அவனை சேர்த்திக்கிட்டு இருக்கிறேன் பிள்ளை, எனக்கு ஒரே ஒரு ஆசை பிள்ளை, ஒரே ஒரு ஆசை அப்படின்னு மணிக்காரன் கூத்தியால கேட்கறாரு.
ஆ என்னது? ஆ ஆ
சரி என்னப்பா கேட்பாரு அப்படின்னு பார்த்தா என்ன கேட்கறாரு?
ஆ ஆ ஆ
இத்தனை நாள் நாம முன்ன பொண்ணு இருந்தோம், நீயும் பிறந்த மணியோட இருக்கிற, நானும் பிறந்த மேனியோட இருக்கிறேன், ஒரு ஆட்டம் போடு பிள்ளை ஆசையாக்குதுங்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
ஏட்டா அம்மனத்தோட ஆட சொல்றான்டா.
யா
சரி ஆம்பளை தான் கேட்கறான்னு பொம்பளைக்கு அறிவுக்காது, மணியார் உங்களுக்கு இல்லாதா அப்படின்னு சொல்லி ஆட்டம் போடுறாள்.
ஆ ஆ எப்படி?
எப்படி போடுறா?
ஆ
டன் டான் டான் டிகிருத்தா, டன் டான் டான் டிகிருத்தா, டன் டான் டான் டிகிருத்தா, உக்காந்து உக்காந்து ஆடுறாள.
ஆ
நல்லா அவிரிமீன் ஆட்டம் வாயை பொழக்குதுறா, அப்பு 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 அப்புன்னுக்கிட்டு.
ஆ ஆ ஆ ஆ
ஆடி முடிச்ச உடனே மணிக்காரு கையை பிடிச்சி, பிள்ளை பிள்ளை நீ ஆடின ஆட்டம் ரெண்டாயிரம் ரூபா போக முடியும்.
ஆ ரெண்டாயிரம் ரூபா போவோம்.
எப்படி நீ ஆடின ஆட்டம் ரெண்டாயிரம் ரூபா போகுங்கிறா அப்படின்னு மணிக்காரு சொல்ல, பொம்பளை உடனே ஆசைப்பட்டால, ஏங்க நான் பொம்பளையே ஆடுறேன், ஏய் நான் பொம்பளையே ஆடுறேன், நீங்க ஆம்பளை ஆடினா என்ன, உங்களுக்கோசரம் நான் ஆடல, எனக்கோசரம் நீங்க ஆடுங்கன்னு மணிக்காரன் கூத்தியா மணியாரன் ஆட சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, எப்படி?
பொம்பளை தான் ஆட சொல்றேன், ஆம்பளைக்கு அவனுக்கு அறிவு வேணாம், அவனு ஆடுறானே டன் டான் டான் டிகிருத்தா டன் டான் டான் டிகிருத்தா டன் டான் டான் டிகிருத்தா அப்படின்னு ஆடுறானே.
ஆ ஆ ஆ
தொப்புளுக்கு கீழே கோயில் மணி ஆட்டம் டிங்கு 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 டிங்குன்னு அடிக்குதுறாப்பா.
ஆ
இவங்க இவன் ஆடி முடிச்ச உடனே மணிக்காரன் கூத்தி என்னங்கிற கையை பிடிச்சிக்கிட்டு, நீங்க ஆடின ஆட்டம் ஆயிரம் ரூபா போகுங்கிறாரு.
ஆ ஆ ஆ
நான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
மணியாரம் ஆடினா ஆயிரம், மணியாரம் கூத்தி ஆடினா ரெண்டாயிரம்.
ஆ ஆ
இவங்க செத்தங்க ஊர்த்தியில மூவாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு விட்டாங்களே.
ஆ
கேவலம் நம்ம கோமணத்தோட இருக்கிறோம்.
ஆ
நாம அவுத்து போட்டானா அந்த கந்தாயம் கூடியா கட்ட முடியாதுன்னு கோவணத்தில் அப்படியே வழுக்குன்னு உருவி போட்டு தண்டாண்டா டிகிருத்தா தண்டாண்டா டிகிருத்தா தண்டாண்டா தண்டாண்டா டிகிருதா தண்டாண்டா டிகிருதா ஆட்டம் ஆரம்பிச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ
என்னமோ சத்தாவதுன்னு மணியாரன்னு மணியாரம் கூத்தியாலும் துணியை போட்டுக்கிட்டு ஒடியாராங்க.
ஆ ஆ
வந்து பார்த்தா கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டாங்க, காலை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டாங்க.
ஆ ஆ
மணியார மணியார என் ஆட்டம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போட்டுங்க, தண்டாண்டா டிகிருதா தண்டாண்டா டிகிருதான்னு பாட்டம் போட்டினேன்.
ஆ ஆ ஆ
அப்ப என்னங்கிறாரு, டேய் வேலைப்பா எப்படா வந்த அப்படின்னாரு.
ஆ ஆ
சாமி நீங்க அடவு பிடிக்கும் போதே வந்துட்டேன். எப்படி அடவு பிடிக்கும் போதே வந்துட்டேன், ஏதோ பார்த்து பண்ணு சாமின்னு.
அடவு பிடிக்கும் போது வந்துட்டேன். ஆ
ஏ சாமி சாமியா இருப்ப, இனிமேல் நீ வாழ்நாள் மட்டும் கந்தாய் பணம் கட்ட தேவையில்ல, வாழ்நாள் மட்டும் நீ வரி பணம் கட்டவே தேவையில்ல.
ஆ ஆ ஆ
நான் உன்னை பார்த்து டே வேலைப்பா போடா போடான்னா அப்படியே நீ ஓடி போயிரு சரியா அப்படின்னு சொல்லிவிட்டு மணியார் போயிட்டாரு.
ஆ ஆ சரி ஆ
அதுல இருந்து நான் வரி பணமே கட்டுறதில்ல.
தப்பிச்சுக்கிட்டேன்.
ஆமா, அதனால.
ஆ ஆ.